Om Sivatanthiram YouTube channel. மகா குரு ஹரி சிவம். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் தெரியுமா? அது ஐங்காயம். இந்த ஐங்காயம் 5 பொருட்களை கொண்டு செய்யப்படும் ஒன்று. அதைதான் நம்ம ஐங்காயம் என்று சொல்றோம். இது எதற்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா, சர்வ எந்திரங்களை போடும்போது அந்த எந்திரங்களுக்கு ஐங்காயம் பயன்படுத்தலாம். அப்போ அந்த தெய்வத்தினுடைய அனுகிரக ஆற்றலை பெறலாம். அதுவே ஒரு சக்தி வாய்ந்த முறையாகும். அதே மாதிரி ஒரு சின்ன செப்பு தகடு தாயத்து போடும்போதும் அந்த தாயத்துக்கும் இந்த ஐங்காயம் பயன்படும். எல்லா எந்திரங்களுக்கும் இதை சேர்த்து பயன்படுத்தலாம். அது ரொம்ப சிறப்பான விஷயம். அதனால்தான் இன்றைய வீடியோ பதிவில இந்த ஐங்காயத்தை எப்படி அரைக்க வேண்டும், எப்படி அரைக்க வேண்டும், எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையெல்லாம் தெளிவா பார்க்க போகிறோம். இந்த ஐங்காயம் அரைக்கும் பொழுது சுத்தமான பன்னீர் விட்டு அரைக்க வேண்டும். அது நம்ம தவழ்ந்தது போல் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இந்த பன்னீரை நம்ம கல்வத்துல அந்த பன்னீரை விட்டு அரைக்க வேண்டும். ஐங்காயம் ரொம்ப மாந்திரீகத்துல ரொம்ப சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு பதிவை தான் இப்ப நம்ம பதிவு செய்றோம். இந்த ஐங்காயம் எப்படி அழைக்கிறோம் அப்படிங்கிறது வீடியோ பதிவு பாருங்கள். ஹரிசிவம் Om Sivatanthiram YouTube channel.